இப்போ நம்ம பார்க்க போகிறது tenth maths first chapter example sum one point two one பார்க்க போகிறோம். F of x equal three x minus two, g of x equal two x plus k மற்றும் எஃப் சேர்ப்பு ஜி ஈக்குவல் ஜி சேர்ப்பு எஃப் எனில் கேயின் மதிப்பு காண்க. இப்போ நமக்கு ரெண்டு சார்பு கொடுத்துட்டாங்க. ஒன்று எஃப் ஆஃப் எக்ஸு, இன்னொன்று ஜி ஆஃப் எக்ஸு. இதை வச்சு ஃபஸ்ட் நாம் வந்து எஃப் சேர்ப்பு ஜியையும் ஜி சேர்ப்பு எஃப்பையும் கண்டுபிடிச்சதுக்கப்புறம் இது ரெண்டும் ஈவனா அப்படின்னு செக் பண்ணும்போது நமக்கு கேவோட மதிப்பு கிடைச்சிரும். சரிங்களா? ஃபஸ்ட்டு பாருங்கள், கொஷினில் கொடுத்துருக்கிறது எடுத்து எழுதிக்கலாம். F of x equal three x minus two. இன்னொன்று பாருங்கள், g of x equal two k plus k, சரி, டூ எக்ஸ் ப்ளஸ் கே. இப்போ ஃபஸ்ட்டு எஃப் சேர்ப்பு ஜியா? இப்போ இந்த எஃப் சேர்ப்பு ஜி ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கும் போது இந்த எப்படி நம்ம பிரித்து எழுதுவோம்? First f into g of எக்ஸ்னு எழுதுவோமா? இதை இ- இதுலேருந்து இதில் பிரித்து எழுதும் போது இந்த மெத்தடில் தான் நம்ம ஃபஸ்ட்டு எழுதுவோம். இப்போது எஃப் ஆஃப் ஜி ஆஃப் எக்ஸ்க்கான மதிப்பு கொஷின்லேயே கொடுத்துருக்காங்க, டூ எக்ஸ் ப்ளஸ் கே சொல்லிட்டு. சரிங்களா? இப்போது இந்த ஃபார்ம் பாருங்கள். எஃப் ஆஃப் எக்ஸுக்கு பதிலாக f of two x plus கேன்னு இருக்குது. அப்போது இந்த இடத்துல வந்து இந்த மதிப்பு அப்ளை பண்ணும்போது, இப்போ எஃப் ஆஃப் எக்ஸுக்கு three x minus two x கொடுத்துருக்காங்க. அப்போ f of two x plus கேவுக்கு எக்ஸ்ன்ற இடத்துல டூ எக்ஸ் ப்ளஸ் கே இருக்குது. அப்போ இது எப்படி வரும்? இதில் த்ரீ இன்ட்டு எக்ஸுக்கு பதில் two x plus k minus என்ன வருமா? இங்கே எக்ஸுக்கு பதில் இந்த வேல்யூ அப்ளை பண்ணியிருக்கோம். சரிங்களா? ஈக்குவல், ஃபஸ்ட்டு இந்த மூணு எடுத்து உள்ளே பிரிக்கலாம் இரண்டு கூடியும். மூணு இன்ட்டு ரெண்டு ஆறு. அப்போ ஆறு எக்ஸ் ப்ளஸ் மூணு இன்ட்டு கே மூணு கே, ப்ளஸ் கிடந்தனால ப்ளஸ் மைனஸ் ரெண்டு. இதுக்கு மேலே சுருக்க முடியாது. அப்போ எஃப் சேர்ப்பு ஜிக்கான answer six k, sorry, six x plus three k minus two. அடுத்து என்ன கேட்டிருக்காங்க? ஜி சேர்ப்பு எஃப். இது எப்படி எழுதுவோம்? ஜி இன்ட்டு எஃப் ஆஃப் எக்ஸ்னு எழுதுவோமா? இப்போ ஜி இன்ட்டு இதில் எஃப் ஆஃப் எக்ஸ்க்கான மதிப்பு நமக்கு தெரியும், த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ. இப்போ ஜி இப்போ g into three x minus டூன்னு இருக்கா? இது நமக்கு ஜி ஆஃப் எக்ஸில் அப்ளை பண்ணும்போது இப்போங்க ரெண்டு இன்ட்டு எக்ஸுக்கு பதில் இங்கே த்ரீ எக்ஸ் மைனஸ் டூ இருக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? த்ரீ எக்ஸ் மைனஸ் டூன்னு வருமா? ப்ளஸ் கொஷினில் கொடுத்துருக்க அந்த கே ஈக்குவல் ரெண்டு எடுத்து உள்ள ரெண்டு அப்ளை பண்ண போகிறோம். பெருக்கும் போது ரெண்டு இன்ட்டு மூணு ஆறு எக்ஸ் மைனஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு நாலு ப்ளஸ் கேவா? இதுதான் ஜி சேர்ப்பு எஃப்க்கான மதிப்பு. இப்போ ரெண்டுத்தையும் ஈவன் பண்ண சொல்லியிருக்காங்களா? அப்போ இப்படி வரும், எஃப் சேர்ப்பு ஜி ஈக்குவல் ஜி சேர்ப்பு எஃப். இதுக்கு என்ன வேல்யூ கண்டுபிடிச்சோம்? Six x plus three k minus two. இங்கே பாருங்க, இப்போ ஜி ஜி சேர்ப்பு எஃப் எஃப்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? Six x minus four plus k. சரிங்களா? இப்போ நமக்கு கேவோடைய மதிப்பு கண்டுபிடிக்கணும். இப்போ என்ன பண்ணலாம்? இதில் என்ன ரிமூவ் பண்ண முடியுமோ அதை ஃபஸ்ட்டு நம்ம ரிமூவ் பண்ணிடலாம்.
இப்போது இது எல்லாத்தையும் ஒரே பக்கம் கொண்டு போயிடலாமா? ஃபஸ்ட்டு இங்கே எடுத்து எழுதிக்கலாம். Six x plus three k minus two. இப்போ இந்த பக்கங்கிற எல்லாமே இந்த பக்கம் வரும்போது இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிற சிக்ஸ் எக்ஸ் வந்துச்சுன்னா மைனஸாக மாறுமா? Minus six X. இங்கே மைனஸாக இருக்கிறனால இது போச்சுன்னா ப்ளஸ் நாலாக மாறுமா? இங்கே ப்ளஸ்ஸாக இருக்கிறதுக்கு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் கேவாக மாறுமா? Equal zero. ஈக்குவல்னால் கொஞ்சம் ஒரே ஈவனாக வர மாதிரி போட்டுக்கோங்க. இப்போ இந்த ப்ளஸ் சிக்ஸ் எக்ஸ்க்கும் மைனஸ் சிக்ஸ்க்கும் கேன்சல் ஆயிரும். இங்கே மூணு கே இருக்குது, இங்கே மைனஸ் ஒரு கே இருக்குது. அப்போ இது கழிச்சா என்ன ஆகும்? ரெண்டு கேன்னு வருமா? இங்கே மைனஸ் ரெண்டு இருக்குது, இங்கே ப்ளஸ் நாலு இருக்குது. அப்போ கழிச்சா என்ன ஆகும்? ப்ளஸ் ரெண்டுன்னு வருமா? ஏன்னா பெரிய கணக்கு நம்பர் ப்ளஸ் ரெண்டு தான், ப்ளஸ் ரெண்டு ஈக்குவல் ஜீரோவா? இப்போ நமக்கு கேவோட மதிப்பு மட்டும் தான் வேணும். இப்போ டூ கே மட்டும் இந்த பக்கம் வச்சுக்கிட்டு இந்த ப்ளஸ் ரெண்டு இந்த பக்கம் வந்துச்சுன்னா மைனஸ் ரெண்டாக மாறுமா? இப்போ இங்கே மல்டிப்ளேஷன் இருக்குது பார்த்தீங்கன்னா, இந்த ரெண்டு இந்த ரெண்டு இந்த பக்கம் வரும்போது என்னாகும்? பெருக்கலக்கிறது வகுத்தில் மாறும். அப்போ கே ஈக்குவல் மைனஸ் ரெண்டு டிவைட் பை ரெண்டுன்னு வருமா? கேன்சல் பண்ணால் ஒரு ரெண்டு ரெண்டு ஒரு ரெண்டு ரெண்டு, அப்போ மைனஸ் ஒன்று. கேன்சல் பண்ணால் ஒன்று, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்று. இப்போ கேவோட மதிப்பு மைனஸ் ஒன்று. சரிங்களா?